சங்கீத புஸ்தகம் எடுத்துக்கொள்வோம். பதிமூன்றாவது அதிகாரம். ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்?
என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்?
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும்.
அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
நான் உம்முடைய கிருபை மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால் இருதயம் களிகூரும். சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
ஆமென்.
எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மனமகிழ்ச்சியான நாளுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்களை கூடி வர செய்த கிருபை தயவு இரக்கங்களுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா, கடந்த நாட்களிலெல்லாம் ஆறு நாட்களும் எங்களை கண்மணி போல காத்தீரப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய தயவு பெரியது ராஜா. உம்முடைய வசனத்தின் பிரகாரம் எங்களை நடத்துகிறார் ராஜா. உமக்கே கன மகிமை துதி பலி எல்லாம் ஆண்டவரே செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே அப்பா மகிமைப்படுவீராக, மகிமைப்படுவீராக ராஜா. கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. மூணாவது வசனத்தை யாராவது ஒருவர் நல்ல வேகமா நல்ல சத்தத்தை உயர்த்தி,
என் தேவனாகிய கர்த்தாவே,
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்து அருளும்.
நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு
நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு
என் கண்களை தெளிவாக்கும்.
என் கண்களை தெளிவாக்கும். அல்லேலூயா. ஆமா, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து. அல்லேலூயா. ஆமா, பாருங்க, முதல் வசனத்துல தாவீது அழகா சொல்றார், கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர், எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைத்திருப்பீர். அதனுடைய ஆன்சர் பாருங்க, திரும்ப அதே வார்த்தை, என் தேவனாகிய கர்த்தாவே நீ நோக்கி பார். ஆமா, நம்மளை ஆண்டவர் நோக்கி பார்க்கணும். அல்லேலூயா. அவருடைய பார்வை பட்டாவே போதும் நமக்கு. அல்லேலூயா. நான் தன்யனானேன்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல அவருடைய பார்வை தான் என்னை நோக்கி பாரு. இது கர்த்தர் தாவீதுக்கு அருளின மகா கிருபை. தாவீது எங்க பாடினாலும் ஆண்டவரே என்னை நோக்கி பாருங்க. இந்த மாதிரி உம்முடைய கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, என்னை அரசாளும் ஆண்டவரே. இப்படி தாவீது மாத்திரம்தான் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவார். அல்லேலூயா. அது மாதிரி ஆத்துமாவை குறித்து அதிகமா பேசுகிறவர் தாவீது தான். என் ஆத்துமா வியாகுலப்படுகிறது ஆண்டவரே, என் ஆத்துமா தேவுகிறது ஆண்டவரே, இப்படி நிறைய வார்த்தைகளை தாவீது மாத்திரம்தான் சொல்லுவார். அல்லேலூயா. இதுலயே கூட அழகா சொல்லுவார். அப்ப பாருங்க, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என்னை நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும், நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அல்லேலூயா. மரண நித்திரை எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் மரண நித்திரை உண்டு. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன, இதனுடைய ஆழம் என்ன, இதனுடைய அகல நீளம் என்ன நம்ம பார்க்கும்போது, மரணம் எல்லாருக்கும் சம்பவிக்கிறது தான். மரணம்னா நித்திரை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் பாடி மேல விழுந்து தட்டுவாங்க, எழுந்துரு எழுந்துரு, எப்படி எழுந்துரு, அசைப்பாங்க. ஓ அந்த அந்த வருத்தம், அந்த சஞ்சலத்தை யாராலும் ஆற்ற முடியாது. அல்லேலூயா. அதை தான் நம்ம போன வாரம் பார்த்தோம். அஞ்சு விதமான நெருப்புகளை குறித்து நாம் பார்த்தோம். அல்லேலூயா. அதையெல்லாம் நமக்கு எடுத்து போட்டார் ஆண்டவர். ஒரே ஒரு நெருப்பு, ஐந்தாவது நெருப்பு, பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவுகளால நம்மளை நிரப்புகிற ஒரு நெருப்பு. அந்த நெருப்புக்கு நாம வாஞ்சிக்கிறவர்களா இருக்கணும். ஆமா, அதை வாஞ்சித்து எத்தனையோ நாட்களுக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்க வாஞ்சித்திருப்பீர்களானால், நீங்கள் தவறு செய்யும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த அக்னிமயமான நாவுகளோடு வரும். உங்க மேல வரலனாலும் அடுத்தவங்க மேல வரும். அடுத்தவங்க மேல வந்து உங்களை எச்சரிக்கை பண்ணும். அல்லேலூயா. அது அடியேன் கடந்த நாட்கள் அதை உணர்ந்திருக்கு. யார் மூலமாகிலும் அதை ஆண்டவர் உணர்த்துவார். இப்போ மரண நித்திரை என்பது மிக மோசமான ஒரு காரியம். அதுக்கப்புறம் கிடையாது, ஒரு வாழ்க்கையும் கிடையாது. அதனாலதான் அவர் சொல்றார், இந்த பூமியில அதுக்கப்புறம் எதையுமே நம்ம பார்க்க போறது கிடையாது. இருக்கும் பொழுதே நாம என்ன பண்ணுவோம், ஆண்டவர் நல்லா துதித்து ஆராதித்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி நாம கிருபையை பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா.
அதனால சொல்ற மரண நித்திரை என்னை ஆண்டு கொள்ளாதபடி. அப்படின்னா இந்த ஆத்மாவை குறித்து அவர் ரொம்ப அக்கறை உள்ளவராய் இருக்கிறார் தாவீது ராஜா. அல்லேலூயா. இந்த ஆத்மா தான் நியாய தீர்ப்புல நிக்க போகுது. அதனால தான் சொல்றார் மரண நித்திரை. அப்படின்னா என் ஆத்மாவுக்கு மரண நித்திரை வரக்கூடாது ஆண்டவரே, நான் எப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே இருக்கணும், நான் எப்பொழுதும் உம்முடைய வலது பாரசத்திலே இருக்கணும் ஆண்டவரே. அதுதான் அதனுடைய அர்த்தம். மரண நித்திரை என்னை ஆளாதபடி பாருங்க, என் கண்களை தெளிவாக்கும். வெப்பம் செய்ய அழகா பாடியிருப்பார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம். ஆமா, அப்ப பாருங்க, நம்ம அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிற நிச்சயம் நமக்கு இருக்கணும். நம்மளுடைய கண்கள் அதை பார்க்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதைத்தான் சொல்ற, மரண நித்திரை என்னை ஆட்கொள்ளாதபடிக்கு என் கண்களை தெளிவா. இந்த ஐந்தாவது தீ, இந்த ஐந்தாவது நெருப்பு, அந்த ஐந்தாவது அக்னி நம்ம தலைமேல நிழலாடினால் மாத்திரம்தான் இந்த கண் தெளிவா, இல்லைன்னா ஆகவே ஆகாது. நம்முடைய டிராபேக், நம்முடைய எல்லா பாவங்களுக்கும் கண்கள் தான் வாசல். அல்லேலூயா. பார்த்த உடனே இச்சிக்கும், அப்படியே அது மேல அப்படியே என்ன போகும், அதை போய் தொட்டுலாமான்னு கூட தோணும். இந்த அளவுக்கு இச்சிக்கும் கண். அல்லேலூயா. அது எத்தனை பேருக்கு இருதயத்துல தெரியும், அவங்க அவங்களுடைய காரியங்களுக்கு தான் தெரியும். நான் கீழ்ப்பாக்காடல்ல ஒரு பிசினஸ் விஷயமா நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு கார் ஒன்று போயிட்டே இருக்குது. இந்த போலீஸ் குவார்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜாக்குவாரா. அந்த காருடைய சவுண்ட் நான் ஏற்கனவே சொல்லிடுறேன். என்னுடைய கண்கள் அதை பார்த்தோன்னே, முக்கியமான ஆட்களை பேசிட்டு இருக்கிறோம், தனியாக திரும்பி பார்க்கும். அப்போ அது என்ன, அந்த இருதயத்தில் ஆழமா பாதிக்கும். அதை பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு மேலே போகும். என்ன ஆக்சிடென்ட் ஆனாலும் உள்ள இருக்கிறவங்க ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி பலூன் பேக்கேஜ் வர ஒரு காரு. அந்த சவுண்டு பாருங்க, அது நம்ம அந்த சவுண்டு கேட்ட உடனே அப்படி திரும்பி பார்ப்போம். இச்சிக்கிறது கண்கள் என்ன பண்றதுதான், இச்சிக்கிறது. இதே வசனத்துல பாருங்க, என் செவி கேட்டருள செய்து. அப்ப செவி, அப்ப நம்முடைய சரீரம் எல்லாம் எதுல நாம இருக்கிறோமோ அதையே வாங்கி.
அதனாலதான் தாவீது சொல்றார், என் கண்களை தெளிவா. பாவ மன்னிப்பை நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அக்னிமயமான காரியத்திலிருந்து விடுதலை பெறணும்னா இந்த மரண நித்திரைக்கு நம்ம எப்படி பண்ணுவோம்? விடுதலை ஆக்கணும். மரண நித்திரை என்னை ஆண்டு கொள்ளாதபடிக்கு கண்களை தெளிவாக்கணும்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவரோடு கூட நாம் இருக்கணும். நமக்கு பழகின குரல் நல்லா தெரியும். அது மாதிரி சில சப்தங்கள், டோரை தட்டுறவங்க யார் யார் எப்படி தட்டுவா, மனைவி எப்படி தட்டுவா, பிள்ளைங்கள் எப்படி தட்டுவோன்றது நமக்கு நல்லா தெரியும். நம்ம பிள்ளைகள் கட்டு தட்டும் போதும் எப்படி தட்டுவாங்க? வேகமாக தட்டுவாங்க. மனைவிமார்கள் தட்டும் போது என்ன பண்ணுவாங்க? மெதுவாக தட்டுவாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் நம்ம இருதயத்தில் என்ன பண்ணுறோம்? போட்டு லேயர் லேயர் லேயராக போச்சு வச்சு. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், தாவீது தாவீது ரொம்ப உணர்ந்தவனாய் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவப்பட்டவனாய் சொல்றான், நான் மரண நித்திரை என்னை ஆளாதபடிக்கு என் கண்களை தெளிவா. மரண நித்திரை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா அது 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 எடுக்கணும்னா நேரம் ஆகும். அதனால உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன், இந்த மரண நித்திரை நம்மளை ஆளாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கணும்னா மரணம் வந்துட்டுதான். ரெண்டு விதமான மரணம், ஆத்மாவிலே மரணம், சரீரத்திலே மரணம். இந்த மண்ணானது மண்ணுக்கு போயிடும், ஆவியானது தேவன் தந்தது தேவனிடத்துல போயிடும். இந்த ஆத்மா நியாய தீர்ப்புல நிற்கும் போது என்ன ஆயிடுமா? இந்த மரண நித்திரை வரக்கூடாது. அதைத்தான் அவர் சொல்றார், அதைத்தான் பெருக்மன் செய்யா பாடுறார். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுட்டோம்னா அப்ப நம்ம கண்கள்லாம் தெளிவாய், நம்ம கண்கள் பார்க்கிற விதமே வேற, வேற எதையும் வச்சிக்காது. நம்ம ஜெபத்திலே இருப்போம். எப்போ தேவ சமூகத்திலே பாடல்களை பாடிக்கிட்டு அப்படி கீர்த்தனைகளை பாடிட்டு வேத வசனத்துல ஆழ்ந்திருப்போம். இது படிப்படியா படிப்படியா நம்ம வாழ்க்கையில அனுபவம் ஆக்கிட்டோம்னா பாருங்க, மரண நித்திரை நம்மளை ஆளாதபடிக்குன்னா அதனுடைய அர்த்தம் ஆவியானது தேவனிடத்திலே போகும், சரீரம் மண்ணு. இந்த ஆத்துமா என்ன எங்க போகணுமா? ஆண்டவரிடத்துல போகணுமா? நியாய தீர்ப்புல இந்த ஆத்துமா தேவனோடு இருக்கணுமா? ஆண்டவருடைய சத்தம் நம்முடைய காதுகளில் கேட்கணும். எப்படி கேட்கணும்? இந்த பூமியிலே கேட்கணுமா? அப்பதான் ஆண்டவர் கூப்பிடும் பொழுதோ, உண்மையும் உத்தமமான என் ஊழியக்காரனே வா, கல்யாண விருந்துல உனக்கு பங்கு உண்டு. அல்லேலூயா.
ஒரு நாள் ரெண்டு நாள் விருந்து இல்லை, அதெல்லாம் சொல்றது இப்ப நேரம் இல்லைங்க. நிறைய நாள், அத்தனை நாட்களும் நம்ம அவங்களுக்கு அவங்க நமக்கு விருந்து உண்டு. அப்ப நம்ம பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய கண்கள் தெளிவா இருக்கும். நம்முடைய கண்கள் தெளிவா இருக்கணும்னா தேவனுடைய ஆவியில அந்த ஐந்தாம் விதமான நெருப்பு, அந்த தீ அக்னியில நாம் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியில களி கூர்ந்து மகிழ்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் கர்த்தாவே அப்பா உமக்கு நன்றி. வந்திருக்கிற நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொல்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, மரண நித்திரைக்கு எங் மரண நித்திரை எங்களை ஆளாதபடிக்கு எங்கள் கண்களை தெளிவாக்கும் ஆண்டவரே. கேளுங்க, தயவா கேளுங்க. ஆண்டவரே, மரண நித்திரை எங்களை ஆளாதபடிக்கு என் ஆண்டவரே, என் அப்பா ஆண்டவரே, உம்முடைய அக்னி எங்கள் மேல போடணும். உம்முடைய அக்னி எங்கள் மேல வரட்டும் ராஜா. உம்முடைய அக்னி எங்க மேல வரட்டும் ராஜா. இந்த மரண நித்திரை எங்களுக்கு வரவே கூடாது, அது ஆளவே கூடாது. உம்மோடு இருக்கணும் ராஜா, உம்மோடு இருக்கணும். எல்லா கன மகிமையும் துதியும் பலியும் நீர் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாம.